Trichy மாவட்டம் வாத்தலை அருகே கொள்ளிடம் ஆற்றில் ஆழ்துளை கிணறு அமைத்ததை கண்டித்து விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டனர். Trichy மாவட்டம் manachanallur தொகுதிக்கு உட்பட்ட வாத்தலை அருகே கொள்ளிடம் ஆற்றில் ஆறு ராட்சச ஆழ்துளை கிணறு அமைத்து நாள் ஒன்றுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் லிட்டர் வீதம் தண்ணீரை உறிஞ்சுவதால் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்று வட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து விவசாயம் பாதிக்கப்படும். ஆகையால் ஆழ்துளை கிணறை திட்டத்தை கைவிட வேண்டும். முக்கொம்பு மேலணையில் இருந்து காவேரி கொள்ளிட கரையை வளப்படுத்தி ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டருக்கும் வலுவான தடுப்பணை அமைத்திட வேண்டும். காவிரி ஆற்றில் உபரி நீர் வரும் காலங்களில் தண்ணீரை வீணாக கடலில் கலக்காமல் கால்வாய் வெட்டி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏரி குளங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழைநீர் சேமிப்பு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Trichy மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் சிறுகாம்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு Trichy மாவட்ட பொறுப்பாளர் ராஜேந்திரா தலைமை தாங்கினார். ஏவூர் ராஜேஷ், கண்ணா, சிறுகாம்பூர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் காவேரி தேசிய விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சுப்பிரமணியன், திருவானைக்கால் லோகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக வீரமணிப்பட்டி பாலா வரவேற்று பேசினார். இறுதியில் துடையூர் தங்கவேல் நன்றி தெரிவித்தார்.
பொழுது இந்த கொள்ளிடம் ஆற்றிலே, அதாவது காவிரியும் கொள்ளிடமும் கலக்கக்கூடிய முக்கொம்பு பகுதியிலிருந்து இந்த அணைக்கும் கீழ்ப்பகுதி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ப பகுதியில் வந்து ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து எட்டு ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வேதனைக்குரிய செய்தி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அரசால் செமி கிரிட்டிக்கல் என்ற ஏரியா, அதாவது தண்ணீர் ஆதாரமற்ற நிலை. அதே சமயம் முக்கொம்பு டேமுக்கும் அதுக்கும் ஐந்து கிலோமீட்டர் பகுதியில் வந்து எந்த விதமான போரும் எந்த வித தூரம் வரக்கூடாது, மணல் கூட அள்ளக்கூடாதுன்ற ஒரு விதிமுறை உள்ளது. இதையெல்லாம் மீறி இன்றைய ஆட்சியாளர்கள் இந்த அராஜக முறையிலே வந்து இந்த போரை போட்டு கொண்டு செல்கிறார்கள். மனிதனுக்கு நீர் தேவை அவசியம், நாங்கள் அதெல்லாம் வந்து மறுக்கவில்லை. எங்களுக்கான நீர் ஆதாரத்தை பெருக்கிக் கொடு. கொள்ளிடம் ஆற்றிலே ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டருக்கும் தடுப்பணை அமைத்துக் கொடு. வெள்ளம் வரும் காலங்களிலே உபரி நீர் கடலில் வீணாக கலப்பதை ஏரி குளங்களில் அணைகள் கால்வாய் வெட்டி ஏரி குளங்களில் நிரப்பித்தா என்று இந்த அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயம் இந்த இங்கே பக்கத்தில் வந்து கடந்த ஆட்சியிலே சோழங்கநல்லூர் ஏரிக்கு மோட்டார் மூலம் புள்ளம்பாடியில் வந்து தண்ணி கொண்டு செல்வதற்கு அனுமதித்தார்கள்.
அந்த இதில் என்னன்னா, ஏதோ ஒரு விசமிகள் வந்து அந்த மோட்டாரெல்லாம் கூட திருடிட்டு போயிடுறான். இப்போ நாங்கள் பதினெட்டாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதன் விளைவாக இப்போ ஏரியில் தண்ணி போயிட்டு இருக்கான். என்ன ஆச்சரியம் பாருங்க. நீ அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். இங்கேருந்து எத்தனையோ கிலோமீட்டர் போர் போட்டு நீ வ- குழாய் மூலம் தண்ணீர் செ- கொண்டு சென்று.